எவனுக்குமே லாங்குவேஜ் தெரியல, பஸ்ல கேட்கறோம் தெரியலங்கிறான்.
மும்பை.
போட்டு கீழே இருக்கிற பாருங்க, அந்த இருக்கு பாருங்க Dubai Port web join Dubai Port.
Card എപ്പോഴും കയ്യിൽ വെക്കണം. ആ മുഴുവൻ ഏത് റൂമിലും കാർഡ് കയ്യിൽ അതേ phone number.
போவோமா?
Hi hello guys, welcome to my channel Trichy Jakir. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கொச்சினில் எர்ணாகுளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல போட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். ஸோ அவ்வளோ போட்டிங் வந்து நிற்கிது. ஒரு ஒரு போட்டும் அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ அருமையாகவும் இருக்குது. ஏன் பின்னாடி நிற்கிற ஒரு போட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மரக்கட்டையில செஞ்சு வச்சுருக்காங்க. அது வந்து கேரளா போட்டான். அதுக்கு வந்து டிக்கெட் வந்து 200. ஸோ வந்து நாங்கள் வந்து ரேட்டு கம்மியாக இருக்க பட்ஜெட்லனால நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட் வந்து போகலான்னு இருக்கோம். ஸோ வந்து எல்லாமே 100 ரூபா போட்டு ஆளாளுக்கு போட்டில் மொத்தமாக போகலான்னு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து என்ஜாய்மெண்ட்டும் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏய் ஏறி ஏறி டேய் ஒழுங்கா வாடா போ.
கைஸ், ஒரு வழியாக எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து போட்டில் வந்து மேலே ஏறி உட்காந்து கடைசியாக இடத்த பிடிச்சாச்சு. கீழே வந்து வியூ அழகாக இருக்கனால வாங்க போய் கீழே போய் பார்ப்போம். வேறு லெவலாக இருக்குது கைஸ்.
போட்டுக்கு ரைட் சைடு பாருங்க, yellow building Bolgatty Lulu International Convention Centre, 5 star hotel, Grand Hyatt.
5 star ஹோட்டல்லாம் இருக்கும் நடுவில்.
Lulu மாலுக்கு செகண்ட் பாசிட்டிவ் அந்த குரூப் தான் இருக்கும்.
கைஸ், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடு எடுத்து போயிட்டு இருக்கும்போது எங்கள் ஷிப்புக்கு முன்னாடி ஒரு பெரிய டைட்டானிக் ஷிப்பு ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. அதை பார்த்து நாங்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். அது அப்படியே ஒரு ஒரு கண்டெய்னரையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே இருக்க கிரேனில் வந்து இறக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க வேற லெவலாக இருந்துச்சு. இதெல்லாம் டிவியில் இந்த மாதிரி சின்ன சின்ன கார்ட்டூன்ஸ்லாம் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கும்போது அப்படி ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட எத்தனையோ டன்னுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் KGF part 3ல் வர ஒரு சீன் வந்து அந்த இடத்துல எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது இங்கெல்லாம் ஆனால் கம்மி தான் மாப்பிள்ள.
பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே, சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே, நேரங்கள் காலங்கள் சில் பண்ண தேவையில்லை, சென்று கூவிப்பார் சொர்க்கமும் தூரம் இல்லை, சாட்டர்டே நைட் மட்டும் வாலிபல் போதவில்லை, அன்றாடம் சன்பர்ன் வேறெங்கு வேலை இல்லை.
இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே.
என்னடா அடி இது? அடிக்கிற அடியில் தாரத்தப்பட்டைகள் கிழிந்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா? கிழியுங்க.
Oh, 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 oh. Baby, you give me ice and fire. You're chilling when the rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Baby, you give me ice and fire. You're channeling wind and rain.
இல்லை ப்ரோ, அதான் ப்ரோ லேட் ஆயிடுச்சு ப்ரோ. தப்பு தான் ப்ரோ, தப்பு இல்லைன்னு சொல்ல ப்ரோ. நான் தப்பு இல்லைன்னே சொல்லு, தப்பு தான். லேட்டாக வந்தால் தப்பு தான், நடக்காதுன்னு யாருமே தப்பு நடக்காதுல்ல. அது எப்படி ப்ரோ நீங்களே ஒரு காமன் சென்ஸாக பேசுங்க ப்ரோ. அது எப்படி ப்ரோ ஒரு 10 பசங்களை எப்படி ப்ரோ வந்த இடத்துல கேரளா எந்த லாங்குவேஜ் எதுவுமே தெரியாமல் எப்படி ப்ரோ விட்டு போகலாம்? நாங்கள் வேறு சரி ப்ரோ, நீங்கள் அதான் ப்ரோ எங்கள் பசங்கள்கிட்ட கோஆர்டினேஷன் இல்லை ப்ரோ. நீங்கள் சீனியர், உங்கள்கிட்ட நான் ஒரு அட்வைஸாக கேட்குறோம். நீங்கள் அவர்கிட்ட என்ன பண்ணலான்னு கேளுங்க. எங்களை பஸ்ஸு வர வைக்கிறாங்க. அதில் சார்கிட்ட கொடுங்க.
நேற்று மோகனும் விஸ்வாவும் அப்படியே இருந்தாங்களே, பஸ்ஸை நிறுத்தாம விட்டுருந்தானாலாம். பிடிச்சி நிறுத்தல அந்த அண்ணன்ட்ட சொல்லி ஐயா பட்டே நிறுத்தினானு. அது மாதிரி சொன்னா நிறுத்தவாமாடா போக போறாரு அவரு. ஒரு நிமிஷம் நிறுத்திங்கன்னா வந்திருப்பேன்டா. நம்ம பயிலும் நீங்கன்னா இத்தனை பேர் இருக்கீங்க, கத்துனா நிறுத்தாமையா போட போறாங்க. என்னடா இப்படி பேசுறீங்க? நிப்பாட்டலாங்கிறீங்க. நீங்க தானடா நிப்பாட்டணும்.
வீட்டுக்கு போய்
நீங்க தானே நிப்பாட்டணும். நிப்பாட்டலாங்கிறீங்க.
சார்.
ஐயா.
இல்லை, நீங்கள் என்ன பண்ணல நீங்களே சொல்லுங்க. நீங்கள் சீனியர் தானே, சீனியர் என்சிசியில் இருக்கீங்க.
என்னடா நீ ஒரு புண்டையும் தெரியலடா, எவனுக்குமே லாங்குவேஜ் தெரியல.
உங்கள்கிட்ட நாங்கள் சீனியர்னு பயந்து தான் கேட்குறோம்.
பஸ்ஸில் கேட்குறோம் தெரிலங்கிறான், ஆட்டோக்காரன் கேட்குறோம் தெரிலங்கிறான்.
ஏ
தப்பு இருக்குதான்.
ஏ ஒரு மயிர் வேணாம், ஆட்டோ பிடிச்சி போயிடுவோம் வா.
ஒரு புண்டையும் தெரியாம உட்காந்துருக்கான்.
ஏ ஒரு லாங்குவேஜும் தெரியலடா, எப்படி பிடிச்சி போகிறது?
சவுத் ரயில்வே ஸ்டேஷன் போக சொல்றாரு.
சவுத் ரயில்வே ஸ்டேஷனா?
அங்க இறங்கிட்டு அங்க நடந்து போயிடலாமாடா?
ஆ, south railway station.
சரிடா.
பஸ்ஸு போயிட்டு திருச்சி.
எங்கேருந்து திருச்சியா?
ஆ
இங்கே போயாச்சா? பள்ளி போயாச்சா?
ஆ
எங்கே போய் இங்கே?
இங்கே இது போட் ஹவுஸ், போட் ஹவுஸ் போனோம்.
போட்டு
அப்புறம் பர்ச்சேஸ் பண்ண போனோம் வெளியே. பர்ச்சேஸ் பண்ண போனால் பஸ்ஸு போயிட்டு வெயிட் பண்ணோம், கால் பண்ணால் பஸ் வராது.
பஸ் எங்கே பார்க் பண்ணியிருக்கு தெரியுமா?
இப்போ எங்கே போகணுன்னா இப்போ சவுத் ரயில்வே ஸ்டேஷன் போகணும்.
South railway station
size south railway பஸ்ஸில் போகலாமா?
பஸ்ஸில் போகலாம். பஸ்ஸில் போகல, இந்த ரெண்டு பஸ் போகலாம்.
ரெண்டு பஸ் மாறணுமா? ஆட்டோ ஆட்டோ போகும்.
ஆட்டோ போ.
ஏய் Kavya residency south railway station.
Opposite side.
Ah, south railway station.
டேய், அங்கே போய் யாரும் கேட்பாங்களா? ரெசிடென்சியை கேட்டாதான்டா.
இல்லை, அங்கே இறங்கினா மாறிக்கலாம் மாப்பிள.
எங்கடா கார்த்திகா ரெசிடென்சின்னு
கார்த்திகா ரெசிடென்சி.
ഒരാളാ വണ്ടിയിൽ ഒരാൾ.
வாடா டே, வாடா டே. ரைஸ், இங்கே வந்து டூர் வந்தோம். டூர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற காட்டியும் எங்கள் டூர் பஸ் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து மொழி தெரியாத ஊரில் நாங்கள் எப்படி தான் பிடிச்சி ரூம் போடுறதுன்னு தெரில. அதனால ஏ 3 பேரா? ஆ ஓகே ஓகே. ஆ தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப நன்றி.
നമ്മളെ വീഡിയോ ഒക്കെ എടുത്തേക്ക്.
Thanks sir. Guys, ஒரு வழியாக வந்து எத்தனையோ தடைகள், பிரச்சனைகள், சண்டையெல்லாம் தாண்டி ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. எப்படி வந்து அவங்கள்ட்ட பேசி என்ன அட்ரஸ் சொல்லி வரதுன்னே தெரில. கடைசியாக ஒரு ஆட்டோவை பிடிச்சி கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து எங்களுக்கு வந்து வழி சொன்னார். அவருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் வந்து தெரியும். அப்புறம் அவரை வச்சு ஒரு 2 ஆட்டோவை பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் ரூமு. இப்போ தெரியுது அதான். சரி ஓகே காய்ஸ், இதுக்கு மேலே பேச ஒன்றும் இல்லை. இதோட வந்து நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you.